என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். முடிந்த தவறும் தொடரும் சரியும் நீயே நாவல் பகுதி 20. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். முகிலன் இனியா இருவரும் வெள்ளிமலையில் இருப்பதாக மட்டும்தான் இனியா சித்தி கூறியிருந்தார். முகவரி எதுவும் தெரியாத இனியா அப்பா வெள்ளிமலை முழுவதும் சுற்றி திரிந்து முகிலன் இனியாவை பற்றி விசாரித்து ஒரு வழியாக பிரசன்னா வீட்டு முகவரிக்கு வந்து சேர்ந்தார். வாசலில் தியா ஸ்ரீயாவோடு விளையாடி கொண்டிருக்கிறார் முகிலனின் அப்பா. அவரை கண்டதும் டேய் பரமானந்தம் என்று கோபமாக கத்தியபடி அவரை நோக்கி வர, குழந்தைகளோடு விளையாடி கொண்டிருந்தவர் அந்த குரலை கேட்டு தலை உயர்த்தி பார்த்தார். இனியா அப்பாவை கண்டதும் நீண்ட நாட்களுக்கு பிறகு கண்ட மகிழ்ச்சியில், டேய் ராஜ் எப்படிடா இருக்க என்று மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் கேட்க, நான் இருக்கிறது இருக்கட்டும்டா, என்னுடைய பொண்ணு எங்கடா என்று கோபமாக கேட்டார். சமையல் அறையில் வேலையாக இருந்த இனியா செவியை அந்த குரல் எட்டியது. அது தன் அப்பா குரல் என்று அறிந்ததும் அவர் திருந்தி விட்டார். அதனால் தான் அம்மா தான் இருக்கும் முகவரியை கூறி தன்னை பார்க்க அனுப்பி இருக்கிறார் என்று நினைத்தவள் அதுவரை அப்பா மீது இருந்த கோபத்தை மூட்டை கட்டி வைத்துவிட்டு ஓடி வாசலுக்கு வந்தாள். வாசலில் முகிலனின் அப்பாவின் அருகில் நின்று கொண்டிருப்பவரை கண்டதும் அப்பா என்று அழைத்து அவர் அருகில் வர அவள் கையை பிடித்த அப்பா, வாம்மா நம்ம வீட்டுக்கு போலாம், இந்த நரகத்துல நீ வாழ்ந்த வாழ்க்கை போதும் என்று கூற அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. முகிலன் வேறு வீட்டில் இல்லை. அலுவலகத்தில் ஒரு அவசர மீட்டிங் என்று இப்போதுதான் சென்றான். தமிழும் கணவரும் ஏதோ ஷாப்பிங் என்று கூறி வெளியே சென்றிருக்கிறார்கள். அவள் கரத்தை பிடித்திருக்கும் அவளது அப்பா கரம் இரும்பு போன்றுதான் இருக்கிறது. அதில் சிக்கிய தன் கரத்தை அவளால் விடுவிக்க முடியவில்லை. அவளை இழுத்து கொண்டு கேட்டை நோக்கி அவர் நடக்க அம்மா என்று அழுதபடியே பின்னால் ஓடி வந்தாள் தியா. ஸ்ரீயாவை அப்படியே வாசலில் விட்டுவிட்டு அவர்கள் பின்னால் ஓடி வந்த முகிலனின் அப்பா தியாவை தூக்கி கொண்டு பாய்ந்து வந்து இனியா அப்பா முன்னால் நின்றார். டேய் என்னடா இது, வீடு புகுந்து ரவுடிசம் பண்றியா? இனியா என்னுடைய மருமக, அவளை நீ எப்படிடா தர தரன்னு இழுத்துட்டு போலாம்? கோபமாக முகிலனின் அப்பா கேட்க, என்ன இவ உன் மருமகளா? அதுதான் உன்னுடைய பையன் இவ வேண்டான்னு சொல்லி விவாகரத்து பண்ணிட்டான்ல, அப்புறம் என்னடா மருமக வேண்டி கிடக்கு மருமக? இவ ஏன் பொண்ணு, இவளை ராணி மாதிரி வாழ வச்சு காட்டுறேன் பாருடா என்றவர் முகிலன் அப்பாவை தியாவோடு சேர்த்து தள்ளி விட்டு விட்டு இனியா கரத்தை பிடித்து இழுத்து கொண்டு நடக்க, அப்பா என்று கத்திய இனியா தன் முழு பலத்தையும் ஒன்று திரட்டி அப்பா கையை குடைந்தெறிந்தாள். ஓடி வந்தவள் அழுது கொண்டே இருக்கும் தியாவை முகிலனின் அப்பாவிடமிருந்து வாங்கி தன் மார்போடு சேர்த்து அணைத்தாள்.
அழாதடா, அதுதான் அம்மா வந்துட்டேன்ல என்று கூறி தியாவை சமாதானம் செய்ய பாய்ந்து வந்த இனியா அப்பா மீண்டும் அவள் கரத்தை பிடித்தார். இது அவன் குழந்தை தானே, இத அவங்க கிட்டயே விட்டுட்டு நீ வா. உன்னை வேண்டான்னு சொல்லி விவாகரத்து செஞ்சவன் கூட இனி என்ன உனக்கு ஒரு வாழ்க்கை? உனக்கு நான் இருக்கேன், இந்த அப்பா இருக்கேன், ராணி மாதிரி வாழ வைக்கிறேன் பாரு. இவங்கெல்லாம் மூக்கு மேல விரல வச்சு உன் வாழ்க்கைய பார்த்து பொறாமப்படணும். நீ எதுக்குமா இவனுக்கெல்லாம் அடிமையா இருக்கணும்? நீ ராணிம்மா, ராணி மாதிரி வாழ வேண்டியவ என்று கூறியவர் தியாவை அவள் கையில் இருந்து பிடுங்க முயல அப்பா கையை தட்டி எறிந்தவள், யார் பையனை வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சது? அந்த ராஸ்கல் முகிலன் தான், வேற யாரு? ராஸ்கலா? அவரை பத்தி இனிமே நீங்க இப்படி ஒரு வார்த்தை சொன்னீங்க எனக்கு கெட்ட கோபம் வரும். அவர் ஒண்ணு என்ன வேண்டான்னு தூக்கி வீசல, நான் தான் உங்க மேல இருக்கிற கோபத்துல, உங்களால ஆம்பளைங்க மேல ஏற்பட்ட வெறுப்புல அவர் வேண்டான்னு அவரை தூக்கி வீசினேன். ஆனா அப்பவும் அவர் எனக்காக ஏங்கிட்டு தான் இருந்தாரு, என்னை தேடி வந்தாரு. நான் தான் அவர் கண்ணுல சிக்காம தலைமறைவா இருந்தேன். இப்ப எல்லா ஆம்பளைங்களும் உங்களை மாதிரி இல்லைன்னு முகிலன் எனக்கு புரிய வச்சுட்டாரு. அது மட்டும் இல்ல, எல்லா அப்பாக்களும் உங்களை மாதிரி இல்லைன்னும் பிள்ளைங்க நலனுக்காக வாழுற அப்பாக்கள் இந்த உலகத்துல இருக்காங்கன்னும் மாமா எனக்கு காட்டிட்டாரு. முகிலன் அப்பாவை கை காட்டி கூறியவள் தன்னுடைய மகளுடைய நலனை கருதி தெரியாத இடத்துல மகளுக்கு துணையா போய் வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த அப்பா தான் உண்மையான அப்பா. அப்பாக்களுக்கெல்லாம் உதாரணமும் இவர்தான். தன்னுடைய பிள்ளைகளுடைய நலனை மனசுல வச்சுக்கிட்டு மனைவி இறந்த பிறகு கூட வேற ஒரு பொண்ணை தேடி போகாத இந்த நல்ல மனுஷன் கூட ஒரு ஆம்பளை தான். இவங்களுக்கு மத்தியில தான் உங்களை மாதிரி சில நச்சு கிருமிகளும் வாழுது. அதுங்களை பார்த்துட்டு அதுங்களுக்கு பிள்ளைங்களா பிறந்த என்ன மாதிரி பொண்ணுங்க ஆம்பளைங்களே இப்படிதான்னு நினைச்சு வாழ்க்கையே வெறுத்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. உங்களை மாதிரி நச்சு கிருமிகள் ஆம்பளைங்களுக்கே அவமானம். உங்க குரலை கேட்டதும் நீங்க திருந்திட்டீங்க, என்ன தேடி வந்திருக்கீங்கன்னு தப்பா நினைச்சிட்டேன். நீங்க இன்னும் திருந்தல, நீங்க திருந்த போறது இல்ல. அப்படி இருந்தும் அம்மா எப்படி உங்களுக்கு நான் இருக்கிற இடத்த சொன்னாங்க? அதுதான் எனக்கு புரியல. அவ எங்கடி நீ இருக்கிற இடத்த சொன்னா? கடவுள் ஏன் பக்கம் இருந்தாருடி, அதனாலதான் எல்லா உண்மைகளும் இவ்வளவு லேட் ஆனாலும் எனக்கு தெரிய வந்திருக்கு. இங்க பாரு, நீ என்ன அப்பான்னு கூப்பிட்ட ஒரே பாவத்துக்காக உன்னை நல்ல ஒரு இடத்துல கட்டி வச்சேன். அந்த வாழ்க்கை இல்லைன்னு ஆயிடுச்சு. அதெல்லாம் விடு, நம்ம விஷயத்துக்கு வருவோம். நீதான் என்ன அப்பான்னு நம்பிட்டு இருக்க, ஆனா எனக்கு அந்த நம்பிக்கை கொஞ்சம் கூட இல்ல. நீ என் பொண்ணா இருந்திருந்தா என் முகஜாடையிலையும் என் குணத்திலையும் இருந்திருக்கணும். ஆனா உன்கிட்ட என் முகஜாடையும் இல்ல, என் குணத்துல துளியும் இல்ல. ஓ அம்மா என் கண் முன்னாடி பத்தினி மாதிரி தான் இருக்கா. ஆனா எனக்கு தெரியாம அவ என்னென்ன தப்பு செய்யறான்னு எனக்கு எப்படி தெரியும்? அவ எனக்கு உண்மையா இருக்கான்ற நம்பிக்கை எனக்கு இல்ல. ஏன்னா நான் அவளுக்கு உண்மையா இல்ல. எத்தனையோ பொண்ணுங்களை வீட்டுக்கே கொண்டு வந்து அவ முன்னாடியே உல்லாசமா இருக்கிற, அதை பார்த்துட்டே இருக்கிற அவ எனக்கு உண்மையா இருப்பான்னு நான் எப்படி நம்புறது சொல்லு? அதிர்ச்சியில் உறைந்து போய் தன் அப்பாவை பார்த்தாள் இனியா.
இவர் கூறும் இந்த பொய் உண்மையாக இருக்கக்கூடாதா என்று முதன்முறை அவள் மனம் ஏங்கியது. இப்படி ஒரு தகப்பன் தனக்கு இல்லாமல் இருப்பதுதான் நல்லது என்றும் தோன்றியது. ஆனால் தன் அம்மாவின் பெயர் அல்லவா கலங்கப்படுகிறது. இங்க பாருடி, எனக்கு ஒரு 10 லட்சம் கடன் இருக்கு. அது தீரணும்னா நீ இப்ப என் கூட வந்தே ஆகணும். நான் உனக்கு சாப்பாடு போட்டு வளர்த்திருக்கேன், துணிமணி வாங்கி கொடுத்திருக்கேன். அந்த நன்றி கொஞ்சமாவது இருந்தா நீ இப்ப என் கூட வந்தே ஆகணும். நீ வரல, நான் வீட்டுக்கு போனதும் உங்க அம்மா செத்துட்டான்ற செய்தி தான் உன்னை தேடி வரும். இனி என்ன வேணும்னு நீ தான் முடிவு பண்ணணும் என்று கூறியவர் அவளை பார்த்து ஒரு ஏளன சிரிப்பை உதிர்த்து நிற்க, அப்பா, நீங்க என் அப்பான்னு சொல்லிக்கிறதுல எனக்கு எந்த பெருமையும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நான் வாழவும் இல்லை. ஆனா நீங்க என் அப்பா இல்லைன்னு சொன்னா அது என் அம்மாவுக்கு அவமானம், என் அம்மாவுக்கு களங்கம். அதனால மட்டும் நீங்க இப்ப இப்படியெல்லாம் பேசியும் உங்களை அப்பான்னு கூப்பிடுறேன். நீங்க சொன்ன மாதிரி நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, எங்க அம்மா மேல இருக்கிற ஒரு நம்பிக்கையில நான் உங்களை இப்பவும் என் அப்பான்னு நம்புறேன். ஆனா நான் அந்த அளவு நம்புறேன் என்னுடைய அம்மாவே எனக்கு இல்லைன்ற ஒரு நிலைமை வரும்போது அப்பான்னு கூட பார்க்க மாட்டேன். என்னடி செய்வ? என்னை என்ன செய்ய முடியும் உன்னால? அவள் அப்பா கேட்க ஓங்கி அவர் கன்னத்தில் பலார் என்று ஒரு அறை விட்டவள், அப்பனே ஆனாலும் தப்பு பண்ணா சப்புன்னு தான் அறையணும், அப்பதான் அவனுக்கெல்லாம் புத்தி வரும். இந்த அடியை இனிய அப்பா மட்டுமல்ல முகிலனின் அப்பாவும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அவர் பேசிய பேச்சுக்கு இன்னும் 4 அறை சேர்த்து விட்டிருக்கலாம் என்று முகிலனின் அப்பா மனம் நினைத்தது. இதே நேரம் அப்பாவை அறைந்து விட்டோமே என்ற குற்ற உணர்ச்சி அல்ல, என்ன என்று சொல்ல முடியாத ஒரு நிம்மதி இனியா மனதில் பிறந்தது. இத்தனை நாள் அவள் அம்மா அவள் அப்பாவிடம் பட்ட கொடுமைகளுக்கு தன்னாலான ஒரு சிறு தண்டனை என்றுதான் அவள் மனம் நினைத்தது. ஆனாலும் அவள் கோபம் முழுமையாக அடங்கவில்லை. என்னுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணதே நீதான். ஆனா உன்னாலதான் எனக்கு இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு. அதனால மட்டும் உன்னை பிடிச்சு போலீஸ் கிட்ட ஒப்படைக்காம சும்மா விடுறேன், இங்கிருந்து ஓடி போயிடு. அப்புறம் நீ மட்டும் வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட ஏதாவது தகராறு செஞ்சேன்னு என் காதுல விழுந்தது அவ்வளவுதான்டா. உன்னுடைய மரணத்தை தடுக்க யாராலையும் முடியாது. உன்னை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போக கூட நான் தயங்க மாட்டேன். அதுக்கப்புறமாவது எங்க அம்மா நிம்மதியையும் சந்தோஷத்தையும் சுதந்திரத்தையும் அனுபவிக்கட்டும். இதுக்கு மேல உன்னுடைய ஒரு சுண்டு விரல் கூட எங்க அம்மா மேல தெரியாம கூட விழக்கூடாதுடா. விழுந்தது அந்த விரலை இல்ல, உன் கழுத்தை ஒடிச்சிடுவேன். போடா இங்க இருந்து. அவள் ஆக்ரோஷமாக கத்த ஆடி போன இனியா அப்பா இமைக்க மறந்து இனியாவையே பார்க்க, போடான்னு சொன்னேன்ல. அவள் இன்னும் சத்தமாக கத்த தலையை தொங்க போட்டுக் கொண்டு வாசலை நோக்கி நடந்த அவள் அப்பாவின் செல்லுக்கு அழைப்பு வந்தது. செல்லை எடுத்து பார்த்தவர் ரவுடி மருது என்று டிஸ்பிளே காட்ட அழைப்பை ஏற்க தயங்கி அதை அப்படியே பாக்கெட்டில் திணித்துவிட்டு பேருந்து நிறுத்தத்தை நோக்கி நடந்தார்.
தொடர்ந்து செல்போன் ஒலித்துக் கொண்டே இருக்க பேருந்து நிறுத்தத்தை எட்டிய பிறகு தயங்கி தயங்கிதான் அழைப்பை ஏற்றார். என்ன பால்ராஜ், உன் பொண்ணை கூட்டிட்டு வர்றதா சொல்லி அட்வான்ஸா 2 லட்சத்தையும் வாங்கிட்டு போன நீ ஒரு போனும் பண்ணல, இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் வந்து சேரவும் இல்ல. நானும் மீதி 8 லட்சத்தை நேத்து நைட்டே ரெடி பண்ணிட்டு உனக்காக காத்திருக்கேன். இன்னைக்கு இப்போ சரியா 10:44 ஆயிடுச்சு. ஆனா உன்னை காணோம். என்னடா காசை வாங்கிட்டு தலைமறைவாயிட்டியா? கோபமாக ரவுடி மருது கேட்க, அப்படியெல்லாம் இல்ல மருது, அவளை கூட்டிட்டு வரலான்னு தான் வந்தேன். ஆனா இங்க பிரச்சனை ஆயிடுச்சு. என் பொண்ணே என் கூட வரமாட்டேன்னு சொல்றா. என்னடா திடீர்னு இப்படி சொல்ற? உன் பொண்ணை கூட்டிட்டு வரேன்னு சொல்லி தானே காசை வாங்கிட்டு கிளம்புன. நீ சொன்ன வார்த்தையை நம்பி நானும் என்னுடைய பிசினஸ் தேவைக்காக 1-2 பேரை சந்திச்சு உன் பொண்ணு போட்டோவை காட்டி இவ என் பொண்டாட்டி, இவளை உங்களுக்கு விருந்து வைக்கிறேன்னு சொல்லி சொல்லி என் பிசினஸை இம்ப்ரூவ் பண்ண பார்த்தா நீ என்ன என் ஆசையில மண்ணள்ளி போடுறியா? இன்னைக்கு சாயந்தரம் 4 மணிக்குள்ள உன் பொண்ணு என்கிட்ட வந்து சேரணும், இல்லையா அவ்வளோதான். உனக்கு வேணும்னா இன்னும் 2 லட்சம் சேர்த்தே வாங்கிக்க. அட்வான்ஸா கொடுத்த காசை விட்டுடு, இன்னும் 10 லட்சம் கொடுக்குறேன். உன் பொண்ணை எவ்வளவு சீக்கிரம் என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் சேர்த்தா உனக்கு நல்லது. அவளை அங்கிருந்து இழுத்துட்டு வர என் உதவி ஏதாவது தேவைப்படுதுன்னா தயங்காம சொல்லு, என் ஆட்களை அனுப்பி வைக்கிறேன். எனக்கு உன் பொண்ணு வேணும், அவ்வளவுதான். ரவுடி மருது கூற, இப்போது எவ்வளவு கேட்டாலும் கிடைக்கும் என்று இனியா அப்பாவுக்கு தோன்ற, இன்னும் 2 லட்சம் இல்ல, மொத்தமா எனக்கு 20 லட்சம் கொடு. 2 லட்சம் நான் வாங்கியிருக்கேன், இன்னும் 18 லட்சத்தை கொடு. என் பொண்ணு சாயந்தரம் 4 மணிக்கு உன் வீட்டுல இருப்பா என்று கூறும்போது தன் கன்னத்தை தடவி பார்த்து கொண்டவரின் விழிகள் கோபத்தில் சிவந்திருந்தது. என்ன 20 லட்சம் வேணுமா? இது கொஞ்சம் ஓவரா தெரியல? எங்க ஓவரு, தங்க சிலை மாதிரி இருக்கா. சரி சரி, நீ சொன்ன 20 லட்சத்தையே நான் கொடுக்கறேன். உன் பொண்ணை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு எனக்கு பிடிச்சவங்களுக்கு மட்டும் அவளை விருந்தாக்க நினைச்சேன். ஆனா உனக்கே 20 லட்சம் கொடுக்கணும்னா அவளை பார்த்து விருப்பப்பட்டு கேட்கிறவனுக்கெல்லாம் அவளை விருந்தாக்க வேண்டியதா இருக்குமே. அவளை உன்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டு உன்கிட்ட இருந்து காசை வாங்குனதுக்கு அப்புறமா எனக்கு என் பொண்ணு மேல என்ன உரிமை இருக்க போது? நீ அவளை என்ன வேணும்னாலும் பண்ணிக்க, எனக்கு அதுல எந்த எதிர்ப்பும் இல்லை. நான் கேட்ட காசை நீ ரெடி பண்ணி வை, என் பொண்ணோட நான் வரேன் என்று கூறிய இனியா அப்பா அழைப்பை துண்டித்து விட்டு 1-2 எண்ணிற்கு அழைத்து சீக்கிரமா கிளம்பி வெள்ளிமலைக்கு வாங்கடா என்று கூறினார். பகுதி 20 நிறைவடைந்தது. பகுதி 21 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.